செய்திகள் வாசிப்பது கீதா. தண்ணீர்கள் தினத்தை முன்னிட்டு ஒரத்தூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. 15 வயதுக்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவர்களை கண்டறிந்து பள்ளி வளாகத்தில் உள்ள எழுத்தறிவு மையத்தில் சேர்த்து அனைவரையும் முழு எழுத்தறிவு பெற்றவர்களாக மாற்ற 2025ஆம் ஆண்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்ற தலைவர் வள்ளி சுந்தர் வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கவும் குடிசை வாசிகளுக்கு கான்கிரீட் வீடுகள் கிடைத்திட ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் நீலமங்கலத்தில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படவும் ஒரத்தூர் ஊராட்சிகளில் முறையாக குடிநீர் அனைவருக்கும் கிடைக்க ஏற்பாடு செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூங்கோதை பழனி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் OKS Sundar மற்றும் வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
குடியிருப்பு பகுதிகளில் உள்ள 15 வயதிற்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதோர் என கணக்கறியப்பட்ட அனைவரும் புதிய பாரத திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டு அவர்கள் அனைவரும் அடிப்படை எழுத்தறிவு கல்வி எழுத்தறிவு பெற்றுள்ளனர் என்பதை உறுதி செய்ததன் காரணமாக இக்குடியிருப்பு பகுதி எழுத்தறிவு பெற்ற குடியிருப்பு பகுதியாக அறிவித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எங்களது ஒரத்தூர் கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட குடியிருப்பு பகுதிகளில் உள்ள 15 வயதுக்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாத அனைவரையும் முழுமையாக கண்டறிந்து அவர்களை அரசு பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வருகின்ற எழுத்தறிவு மையத்தில் சேர்த்து அடிப்படை எழுத்தறிவு கல்வி வழங்கி அவர்கள் அனைவரையும் எழுத்தறிவு பெற்றவர்களாக ஆக்குவதன் வாயிலாக எங்களது கிராம பஞ்சாயத்தை முழு எழுத்தறிவு பெற்ற கிராம பஞ்சாயத்தாக 2025ஆம் ஆண்டிற்குள் மாற்றப்படும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. யாராவது அப்படி இன்னும் படிக்க தெரியாதவங்க, கையெழுத்து கூட போட தெரியாதவங்க இருந்தாங்கன்னா நேம் லிஸ்ட் வந்து ஸ்கூலில் கொடுங்க.
படிக்க தெரியாதவங்க வரலாம். அதுக்கப்புறம் சின்ன.